தலைப்பு செய்திகள்.
சம்பூரில் மனித எலும்பு எச்சங்கள் அகழ்வு பணிகளை தொடருமாறு நீதிமன்றம் உத்தரவு. யாழ் நெடுந்தீவில் நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. தென்னக்கோனை நீக்கும் கடிதத்திற்கு ஜனாதிபதி ஒப்புதல். மஸ்கேலியாவில் மண்ணுக்குள் புதைந்து போன ஐவர் காயங்களுடன் மீட்பு. மோசடிகளுடன் தொடர்புடைய ஆறு தசம் எட்டு மில்லியன் வாட்ஸ்அப் கணக்குகள் நீக்கம்.
இனி விரிவான செய்திகள். மனித எலும்பு எச்சங்கள் காணப்பட்ட சம்பூர் காணியில் மேலும் மனித எலும்புக்கூடுகள் மற்றும் எச்சங்கள் உள்ளனவா என்பதை அறிய கிழக்கு பிராந்திய இராணுவ கட்டளை தளபதியின் ஆலோசனையை பெற்று இராணுவ பாதுகாப்பு ஆளணியின் உதவியுடன் முறைப்படி அகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்று மூதூர் நீதவான் தஸ்னி பௌசான் நேற்று உத்தரவிட்டார். மேலும் இது தொடர்பான வழக்கு விசாரணையை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி எடுத்துக்கொள்வதாகவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை அங்கு கண்டெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூடுகளில் ஒன்று இருபத்தி ஐந்து வயதிற்கு குறைந்த ஆண் ஒருவருடையது, மற்றையது இருபத்தி ஐந்து முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட ஒருவருடையது, அடுத்தது நாற்பதிற்கும் அறுபதும் வயதிற்கிடைப்பட்ட ஒருவருடையது என்றும் நேற்றைய வழக்கு மாநாட்டின் போது மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கையை முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய சட்ட வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளதாவது: இந்த இடம் மயானம் என்பதற்கு இதுவரை ஆதாரங்கள் முன்வைக்கப்படவில்லை. மேலும் ஒன்றுக்கு மேற்பட்ட எலும்பு எச்சங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த எச்சங்களுக்குரியவர்கள் இயற்கையாக மரணம் அடைந்தார்களா அல்லது ஏதேனும் குற்றச்செயல்கள் மூலம் மரணம் நிகழ்ந்ததா என்பதை கண்டறிய மேலும் ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இக்காணி அரச காணியாக உள்ள போதும் இங்கு ஒரு மயானம் இருந்ததற்குரிய ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று இந்த வழக்கு மாநாட்டில் தொல்பொருள் திணைக்களம் பிரதேச செயலக செயலாளர் மற்றும் பிரதேச சபை செயலாளர் ஆகியோரால் அறிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த அறிக்கைகளை ஆராய்ந்த பின்னரே நீதிமன்றம் அகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. நேற்றைய வழக்கு மாநாட்டில் மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்கள அதிகாரி, புவி சரித்திரவியல் துறை அதிகாரி, போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினர், தேசிய கன்னிவெடி அகற்றும் நிறுவனத்தினர், மெக் மிதிவெடி அகற்றும் நிறுவனத்தினர், பிரதேச செயலாளர், பிரதேச சபை செயலாளர், காணாமலாக்கப்பட்டோர் தேசிய செயலகத்தின் சட்டத்தரணி, பிரதேச காணி உத்தியோகத்தர், இப்பிரிவிற்கான கிராம சேவை அலுவலகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி மிதிவெடி அகற்றும் பணிகள் அப்பகுதியில் செயற்படுத்தப்பட்ட போது மனித மண்டையோடு கால் எலும்பு என்பன கண்டுபிடிக்கப்பட்டன.
இதனை அடுத்து கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி சம்பவ இடத்தை மூதூர் நீதவான் நேரில் சென்று பார்வையிட்டார். அதனை அடுத்து கடந்த முப்பதாம் திகதி இவ்விடயம் தொடர்பில் மூதூர் நீதிமன்றில் விசாரணைகள் நடைபெற்றது. அன்றைய தினம் நீதிபதி விடுத்த அறிவிப்பின்படி நேற்று புதன்கிழமை நீதிமன்ற கூட்டம் நீதிபதி தலைமையில் நடைபெறும் எனவும் இக்கூட்டத்தின் பின்னர் இந்த மனித எச்சங்கள் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு கடற்பரப்பில் செவ்வாய்க்கிழமை இரவு கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றுக்காவல் நடவடிக்கையின் போது சட்டவிரோதமான முறையில் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் படகொன்றில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட நான்கு கடற்தொழிலாளர்களையும் கைது செய்த பின்னர் கடற்படையினர் அவர்களின் படகினையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்ற கடற்படையினர் அவர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளூடாக ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் கடிதத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒப்புதல் அளித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது தொடர்பாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த கடிதத்தை சமர்ப்பித்தார். அரசியலமைப்பு சபையிடம் ஐஜிபி பதவிக்கு ஒரு வேட்பாளரை ஜனாதிபதி பரிந்துரைத்ததை தொடர்ந்து பெரும்பான்மை ஒப்புதலின் அடிப்படையில் புதிய ஐஜிபி நியமிக்கப்படுவார். தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்கும் முன்மொழிவு மீது பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் அளிக்கப்பட்டன. எதிராக எதுவும் அளிக்கப்படவில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தார். ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு அவர் குற்றவாளி என பாராளுமன்றத்தில் தெரிய வந்தது. தென்னகோனை விசாரித்த பாராளுமன்ற குழுவின் அறிக்கையை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சமர்ப்பித்த போது இதனை அறிவித்தார். அதன்படி தேசபந்து தென்னகோனை அவரது பதவியிலிருந்து நீக்க குழு ஒருமனதாக பரிந்துரைத்தது. தென்னகோன் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் பதவியில் தவறான நடத்தை குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மண்மேடொன்று சரிந்து விழுந்ததில் அதில் புதையுண்ட ஐவர் காயங்களுடன் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக மஸ்கெலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். மஸ்கெலியா சாமிமலை பிரதான வீதியில் பனியன் பாலத்திற்கு அருகிலுள்ள ஒரு வீட்டின் மீது இடிந்து விழுந்த மண்மேட்டின் கீழ் புதையுண்டிருந்த ஐந்து பேரை அப்பகுதி மக்கள் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மஸ்கெலியா பகுதியில் பெய்த அடைமழை காரணமாக வீடொன்றின் மீது பாரிய மண்திட்டு சரிந்து விழுந்த நிலையில் அவற்றை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த ஐவர் மீது நேற்று மதியம் பனிரெண்டு மணியளவில் மற்றொரு மண்மேடும் சரிந்து விழுந்துள்ளது. பின்னர் மஸ்கெலியா வைத்தியசாலையின் வைத்தியர்களின் உதவியுடன் பொதுமக்கள் இணைந்து மண்மேட்டின் கீழ் புதையுண்டிருந்த ஐவரை மீட்டு மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இவ்வருடத்தின் முதல் பாதியில் உலகெங்கிலும் உள்ள மக்களை குறிவைத்து மோசடி செய்ய பயன்படுத்தப்பட்ட ஆறு தசம் எட்டு மில்லியன் கணக்குகளை வாட்ஸ்அப் நீக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு ஆசியாவில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் மோசடி மையங்களுடன் பலர் பிணைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் தங்கள் செயல்பாடுகளில் கட்டாயப்படுத்தி உழைப்பை பெற்றுள்ளதாக மெட்டாவுக்கு சொந்தமான செய்தியிடல் தளம் தெரிவித்துள்ளது. பயனர்களை அவர்களின் தொடர்பு பட்டியல் இல்லாத நபர் குழு ஒன்றில் இணைக்கும் போது ஏற்படும் மோசடி நடவடிக்கைகள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் புதிய மோசடி எதிர்ப்பு நடவடிக்கைகளை வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்திய நிலையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை குற்றவாளிகள் வாட்ஸ்அப் கணக்குகளை அபகரிப்பது அல்லது போலி முதலீட்டு திட்டங்கள் மற்றும் பிற மோசடிகளை ஊக்குவிக்கும் குழு அரட்டைகளில் பயனர்களை சேர்ப்பது அதிகரித்து வரும் பொதுவான தந்திரத்தை இலக்காக கொண்டுள்ளது. உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்தாவிட்டால் கடும் பொருளாதார தடை விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு ஐம்பது நாட்கள் காலக்கெடு விதித்திருந்தார். இந்த காலக்கெடு விரைவில் முடிவடைய உள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது பொருளாதார தடை விதிக்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் மிரட்டி வருகின்றார். இந்நிலையில் அதிபர் ட்ரம்பின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் மாஸ்கோ சென்றடைந்தார். அவர் கிரெம்ளின் மாளிகையில் அதிபர் புட்டினை சந்தித்து பேசியுள்ளார். இதனை ரஷ்ய அதிபர் மாளிகையும் உறுதி செய்துள்ளது. இந்த சந்திப்பின் போது கச்சா எண்ணெய் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இருவரும் பேசியிருக்கலாம் என தெரிகின்றது. உக்ரைனுடனான போர் நிறுத்தம் ஏற்படுமா என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தங்கள் நாட்டுடன் உலக நாடுகள் வரி விதிப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் அமெரிக்கா இந்தியா இடையே வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படவில்லை. இதனால் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படுவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது எனவும் எச்சரித்திருந்தார். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தவில்லை. இதற்கிடையே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்தியா பொருட்களுக்கு கணிசமான வரி விதிக்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் இந்தியாவும் அமெரிக்காவும் நண்பர்களாக பேசுங்கள் என அமெரிக்க பாடகி மேரி மில்பென் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மில்பென் தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளதாவது: அமெரிக்காவிலும் இந்தியாவிலும் உள்ள பல சிறு வணிகங்களும் கட்டண இழுபறியில் பாதிக்கப்பட்டுள்ளன. இரு நாடுகளும் உண்மையான நண்பர்களாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். நான் மீண்டும் சொல்கின்றேன், அமெரிக்காவிற்கு இந்தியா தேவை, இந்தியாவிற்கு அமெரிக்கா தேவை. நமது மூலோபாய கூட்டணியை சீர்குலைக்கும் எந்த ஒரு கொள்கை திசையும் தவறான திசையாகும். கடினமான வார்த்தை பரிமாற்றம் நம் அனைவரையும் தொந்தரவு செய்கின்றது என அவர் பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே மேரி மில்பென் இந்தியா அமெரிக்கா உறவுக்கு மிகச் சிறந்த தலைவர் பிரதமர் மோடி என புகழாரம் சூட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு யாழ்ப்பாணம் மானிப்பாயில் மருத்துவர் ஸ்காட் தலைமையில் மானிப்பாய் மருத்துவமனை புதிய கட்டிடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கொழும்பில் மத்திய மாகாண முதலமைச்சரின் அலுவலகத்திற்கு வெளியே குண்டு வெடித்ததில் இருபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டனர், ஐம்பத்தைந்து பேர் காயமடைந்தனர். ரெண்டாயிரத்தி ஆறு இலங்கை சோசலிச சமத்துவ கட்சியின் உறுப்பினர் சிவபிரகாசம் மரியதாஸ் என்பவர் திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினேழு இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் பாபா ராகவ தாஸ் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் அடுத்த ஐந்து நாட்களில் சுமார் அறுபது குழந்தைகள் ஆக்சிஜன் இல்லாமல் இறந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.